சித்தர்கள் சித்த மருத்துவத்தில் நிறைய விஷயங்களை நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. மருந்து ஒரு பக்கம் இருக்கு, மருந்து இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்வதற்கான நெறிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சமயத்துல இந்த உணவு இவர்கள் இப்படி சாப்பிடலாம், ஒரு மூலிகையை பல வகையில பயன்படுத்தலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் நமக்கு கொடுத்த வகையில எளிமையாக மருந்துகள் இல்லாம ஒரு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குங்க. இந்த வர்ம புள்ளிகள்ல முக்கியமான ஒரு வர்மம், அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தி ஆரோக்கியமாக இதற்கு இந்த திலர்த்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வர்ம புள்ளியை எப்படி பயன்படுத்தலாம், இதனோடு சேர்த்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பயிற்சி, ஸோ மூச்சு பயிற்சியோட தியானம் எப்படி செய்யலாம், இதற்கான எளிய ஒரு மூலிகை மருந்தை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம்.
வாழலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜி சார்ஜ் ஏற்றின மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன, நம்ம வந்து ஏதாவது ஒரு மூலிகை தேநீர் குடிக்கலாம், அந்த பயம் பதட்டம் போகணும், ஸோ நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நைட்டே நீங்கள் என்ன பண்ணணும்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்தர்கள் சித்த மருத்துவத்தில் நிறைய விஷயங்களை நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. மருந்து ஒரு பக்கம் இருக்கு, மருந்து இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்வதற்கான நெறிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சமயத்துல இந்த உணவு இவர்கள் இப்படி சாப்பிடலாம், ஒரு மூலிகையை பல வகையில பயன்படுத்தலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில எளிமையாக மருந்துகள் இல்லாம ஒரு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குங்க. இந்த வர்ம புள்ளிகள்ல முக்கியமான ஒரு வர்மம், அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம். முக்கியமாக இது வந்து ஒரு சிறந்த ஒரு வர்மம்னு சொல்லலாம். இந்த வர்ம புள்ளியை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யும்பொழுது உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்குது. அது எந்த வர்ம புள்ளி அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நெற்றியில நம்ம திலகம் இடுறோம் இல்லைங்களா, பொட்டு வைக்கிறோம், பெண்கள் பொட்டு வைக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு திருநீர் அணிவதாக இருக்கட்டும், ஒரு கடவுளை வந்து பிரா பிரார்த்தனை செய்துட்டு ஒரு பொட்டு வைக்கிறோம்னா இந்த திலர்த்த வர்மம் அப்படின்னு சொல்றது ரெண்டு புருவ மத்தியில் இருக்கக்கூடிய இடத்தில், நல்லா ரவுண்டாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த திலர்த்த வர்மம் இல்லை திலர்த்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. எதுக்காக இப்போ இதை நான் சொல்றேன்னா, எந்த விஷயம் நம்ம செய்யறோம்னாலும் அதுல ஒரு முழு ஈடுபாடு இருக்கணும். பொதுவாக எல்லாருமே கேட்கறது என்னன்னா, மேம் இந்த விஷயம் நான் செஞ்சுட்டே இருக்கேன், டக்குன்னு எனக்கு டைவர்ட் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ஹெட்டேக் இருந்துகிட்டே இருக்கு, எந்த விஷயத்துலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அடிக்கடி எனக்கு மறந்து போகுது, மறதி இப்பெல்லாம் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு உடல்ல ஹீட் அதிகமாகுது, எதுலையுமே கான்சன்ட்ரேஷன் இல்லை, எதுலையுமே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்சைட்டி ஃபியர், நிறைய பேர் கமெண்ட்ல ஒரு ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டே இருந்தார், எனக்கு ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்கு மேம், ஆன்சைட்டி ஃபியர், அதை பற்றி ஒரு பதிவு போடுங்க. ஸோ அவருக்கு ஒரு சொல்யூஷனாக இந்த பதிவு இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஃபியர் காரணமே தெரியாம ஒரு ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்கும், பயம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம், படபடப்பு இருக்கு, உடலே சூடா இருக்கு, நெஞ்சு பகுதியில ஒரு உஷ்ணம் இருந்துகிட்டே இருக்குங்க, திக்கு திக்குன்னு இருக்குன்னுலாம் சொல்றீங்க. இதற்கு இந்த திலர்த்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வர்ம புள்ளியை எப்படி பயன்படுத்தலாம், இதனோடு சேர்த்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பயிற்சி, ஸோ மூச்சு பயிற்சியோட தியானம் எப்படி செய்யலாம், இதற்கான எளிய ஒரு மூலிகை மருந்தை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த திலர்த்த வர்மம் அப்படின்னு சொல்றது இரண்டு புருவ மத்தியில நம்ம வைக்கிறது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம செய்யும்போது கருத்தை வந்து ஒன் ஒரு நிலையில படுத்துங்க, ரெண்டு புருவ மத்தியில வந்து கொண்டு வாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது பயிற்சியாக கொண்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சரி, இப்போ இந்த திலர்த்த வர்மம் இதுல வந்து அழுத்தம் கொடுக்கணும். ஸோ வர்ம புள்ளிகள்னாவே குறிப்பிட்ட அளவு அழுத்தம் கொடுக்கறது தான் அதனோட அதை வந்து அந்த புள்ளியை நம்ம வந்து இயக்குறது, ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு புள்ளிகளுக்குமே ஒவ்வொரு ஆற்றல்கள் நம்ம உடல்ல இருக்கு. இந்த திலர்த்த காலத்தை ஆக்டிவேட் செய்யறது எந்த நேரத்தில்னா காலை நேரம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. காலையில தூங்கி எழுந்தோடனே நீங்கள் வந்து மலசலம்லாம் கழிச்சுட்டு நல்லா ஒரு தரையில உக்காந்துக்கோங்க, ஃப்ரீயாக உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி காலை நேரம் இதுக்கு ரொம்ப சிறந்தது. இல்லைன்னா சூரியன் அஸ்தமனம் ஆகுது இல்லைங்களா, ஸோ மறையக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இந்த பயிற்சியை செய்யலாம். ஸோ காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த டைமில் ஃப்ரீயாக நல்லா தளர்வான ஆடைகள் போட்டுட்டு உட்காந்துட்டு நீங்கள் அந்த திலர்த்த வர்மத்தில் உங்களுடைய ஆள்காட்டி விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு கட்டை விரல் தோதுவாக இருக்குன்னா கட்டை விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணலாம். ரொம்ப அழுத்தம் வேண்டாம், மிதமான அழுத்தம் அப்படின்றது கொடுக்கணும். ஸோ இந்த அழுத்தம் கொடுக்கும்பொழுது ஃபஸ்ட்டு டே வந்து லைட்டாக கொடுங்க, அடுத்த டே வந்து செகண்ட் டே வந்து கொஞ்சம் அழுத்தம், மூன்றாவது நாள் கொஞ்சம் அழுத்தம். ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம், மிதமான ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கணும். ஸோ இது வந்து வர்ம புள்ளிகளை பற்றி தெரிஞ்சவங்க கரெக்டாக உங்களுக்கு சொல்லுவாங்க, கால் மாத்திரை அளவு, அரை மாத்திரை அளவு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ அது வந்து கரெக்டாக நான் ஒவ்வொருத்தருக்குமே சொல்லி தான் கொடுப்பேன். இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னா இந்த அளவு ப்ரெஷர் கொடுங்க போதும்ன்ட்டு. ஸோ மிதமான ஒரு அழுத்தம் நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகுதுன்னா உடல் முழுவதும் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஆக்டிவேட் ஆகுது. ஸோ நம்மளுடைய கிளான்ஸ், சக்ராஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிறதுக்கு இந்த திலர்த்த வர்மம் ரொம்ப முக்கியமானது. ஸோ மைல்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க, ஒரு டூ மினிட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ், இந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் அந்த அழுத்தம் கொடுக்கும்போது எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு தூய்மையாகும்.
அதுக்கப்புறம் நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஃபியர் இருந்துகிட்ருக்குன்னா அந்த டென்ஷன் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஹெட்டேக் இருக்குது, மைக்ரைன் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்குது, தூக்கம் வரல, எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஸோ லைஃபே நெகட்டிவாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்கனாலும், இல்லை ரொம்ப டிப்ரெஷன், ஸோ யாராவது உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகுறாங்கன்னு சொல்லும்போது அந்த டிப்ரெஷன்லேருந்து தான் உங்களால் மீண்டு வரவே முடியாது, ரொம்ப பெரிய டிப்ரெஷனாக இருப்பீங்க. ஸோ அதுலேருந்து வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டு எதுவுமே வேண்டாம். ஸோ செல்ஃபாக உங்களை நீங்கள் கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த திலர்த்த வர்மம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரெஷர் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா மெடிடேஷனில் உட்காந்துருங்க. நார்மலாக மெடிடேஷன் எப்படிங்க ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா தரையில் வந்து ஒரு பத்மாசனம், ஸோ பத்மாசனத்தில் உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா டீப் ப்ரீத் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிராணாயாமத்துக்கு முன்னாடி இந்த ப்ரீத்திங், அதாவது சுவாச பயிற்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்கள் மூச்சை மட்டும் நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு five minutes, so five minutes நம்ம வந்து நல்லா ப்ரீத் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பொசிஷனில் உட்கார முடியுதோ உட்காந்துக்கோங்க. ஸோ பத்மாசனம் இதுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து பிராணாயாமம் கூட ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். உங்களுடைய ப்ரீத்திங்கை மட்டும் ஜஸ்ட் இன்ஹேல் அண்ட் எக்ஸலேஷன் இதை மட்டும் டீப்பாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய மனது அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் இந்த மாதிரி மெடிடேட் பண்ணிக்கிட்டே வாங்களேன். ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜி சார்ஜ் ஏற்றின மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன, நம்ம வந்து ஏதாவது ஒரு மூலிகை தேநீர் குடிக்கலாம், அந்த பயம் பதட்டம் போகணும், ஸோ நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நைட்டே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தண்ணீரில் போட்டு ஊற வச்சுருங்க. இந்த தண்ணீரை ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணீரை காலையிலே குடிச்சிருங்க. மெடிடேஷன் முன்னாடி கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த தண்ணீரை குடிச்சிட்டு கூட நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்போது தேவையில்லாத பயம், பதட்டம், தலைவலி, ஒற்றை தலைவலி. இன்னொரு விஷயம் முக்கியமானது சொல்லட்டுங்களா, நீங்கள் என்ன மெடிசன் இப்போ நான் கொடுக்குற மெடிசன் நான் கொடுத்தாலும் எல்லார்கிட்டையும் நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், முழு மனதோடு நீங்கள் எடுக்கணும். ஸோ இறைவனோட அருளை இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மருந்தை நம்பிக்கையோடு நம்ம சொல்கிற டயட்டோட ஃபாலோ பண்ணுங்களேன். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இது பண்ணிக்கோங்களேன். கூடிய விரைவில் நீங்கள் பூர்ணமாக குணமடைவீங்க அப்படி சொல்லி தான் கொடுக்குறோம். ஸோ அப்போது நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் முழு ஈடுபாடு வேணும்னா மனம் ஒரு நிலையில் இருக்கணும். அதற்கான ஒரு சின்ன விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.